Hi hello welcome back to my YouTube channel. இன்றைக்கி சிக்கன் வறுவல் எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: chicken nine hundred grams, chicken masala twenty grams, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, தயிர், எண்ணெய், பச்சை மிளகாய், உப்பு. ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், புதினா, இஞ்சி இந்த ஐந்து பொருட்களையும் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். திப்பி திப்பியாக இல்லாமல் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கணும். பூண்டில் இருக்கிற தொலி நல்லா எடுத்துட்டிங்கன்னா அந்த திப்பி திப்பியாக வர்றது கூட வராது உங்களுக்கு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் பொழுது கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்கும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதோட சிக்கன் எடுத்துக்கோங்க. சிக்கனில் three tablespoon of curd add பண்ணிவிட்டு அதோட நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த விழுதையும் இதில் ஆட் பண்ண போகிறோம். அதில் வெறும் டூ ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இதோட சிக்கன் மசாலாவையும் ஆட் பண்ணிக்கணும். த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயிலையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா பிளெண்டாக ஈஸியாக இருக்கும். நம்ம வாங்கியிருக்க சிக்கனில் பெரிய பெரிய பீசஸாக இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சோண்டு ஹோல்ஸ் போட்டு, இல்லைன்னா லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் மசாலா படுற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ம மிக்சஸை வந்து நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்துருக்க நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு வந்து இந்த அளவு கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து சிக்கன் மசாலாவே இருக்கிறனால நான் உப்பு ஆட் பண்ணலை. நீங்கள் தனியாக மசாலா ஆட் பண்ணுறீங்கன்னா அதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு சிக்கனில் மசாலா இறங்குதோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளோட சிக்கன் வறுவல். டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து இதை நல்லா நம்ம ஊற வச்சோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு மசாலா இறங்குதோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு கடாயில் லைட்டாக டேஸ்ட்டுக்காக கோகோனட் ஆயிலும் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட நார்மலாக நம்ம சமையலுக்கு உபயோகிக்கிற எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிட்டால் போதும். இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க நம்ம சிக்கன் வறுவலுக்கு தேவையான சிக்கன் மசாலா ரெடியாக இருக்குது. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கனால இப்படி தான் வரும். பபுள்ஸ் நிறையா தான் வரும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க.
சிக்கனில் தடவுன மசாலா போக பாத்திரத்தின் அடியில் வந்து கொஞ்சம் மசாலா இருக்கும், அதையும் நல்லா எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கும்போது ஆயில் நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். லாஸ்ட்டாக பார்த்தா இந்த ஆயில் எல்லாமே சிக்கனோட பிளெண்ட் ஆயிரும். இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஊற வச்சிருக்கனால சிக்கனில் இருந்த வாட்டர் கண்டென்ட்டும் வெளியில் ஸ்ப்ரெட் ஆனதுனால நம்மளுக்கு நிறைய ஆயில் இருக்கிற மாதிரி தெரியும். கடைசி பார்த்தா இந்த எல்லாமே வேகிறதுக்கு வே வெந்ததுக்கப்புறம் இது எல்லாமே சரியாயிரும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வைக்கணும்.
இது ரொம்ப ஈஸியாகவே நம்ம இந்த சிக்கன் வறுவலை செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம அந்த மசாலா தடவி ஊற வைக்கிற ப்ராசஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஆயில் மட்டும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வறுவல் மாதிரி நல்லா வறுத்தா மட்டுமே போதும். மூடி மூடி வைக்கிறது ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த சிக்கன் அடி வரையும் நல்லா வெந்திருக்கும். அந்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா ஜூஸியாக நீங்கள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக நம்ம வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்குனாலே போதும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கூட எல்லாத்தோடையுமே வச்சு நல்லா சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.